சென்னையில் ஒரு காலை பொழுது. மழை மேகங்கள் நிறைந்த வானம் மெல்லிய மழைத்துளிகள் வழியில் தங்கி நின்றன. நகரத்தின் பரபரப்பான பாதைகளில் வாகனங்களின் ஒலி ஒரு தனித்துவமான இசையை உருவாக்கியது. ஒரு சாதாரண குடியிருப்பில் உள்ள சமையலறையிலிருந்து சூடான வடிகட்டிய காஃபியின் மணம் வெளிப்பட்டது. உணவு மேசையில் பத்து வயது சிறுவன் அரவிந்த் தனது ஒரு வயதுக்கும் குறைவான தங்கை அனன்யாவை மடியில் வைத்து தாலாட்டு பாடல்கள் பாடி அசைத்துக் கொண்டிருந்தான். அனன்யாவின் அழுகை சிறிய குடியிருப்புக்குள் எதிரொலித்தது. அவர்களது தந்தை ராஜீவ்குமார் அறைக்குள் நுழைந்தார். அவர் ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர். அலமாரியிலிருந்து பல ஆண்டுகள் பழமையான நிறம் மங்கிய ஒரு சட்டையையும் பைஜாமாவையும் எடுத்தார். மகனே, இதை அணிந்து கொள் என்று ராஜீவ் கூறினார். அரவிந்த் ஆச்சரியத்துடன் அந்த உடைகளை பார்த்தான். அப்பா, இது ரொம்ப பழையது. பள்ளியில் உள்ள குழந்தைகள் கேலி செய்வார்கள். ராஜீவ் புன்னகைத்தார். ஆனால் அவரது கண்களில் ஒரு தீவிரம் இருந்தது. இன்று நீ பள்ளிக்கு செல்லவில்லை மகனே. இன்று உனக்கு ஒரு பாடம் கற்க வேண்டியிருக்கிறது. அது எந்த புத்தகத்திலும் கற்பிக்கப்படாது. அவர் பாக்கெட்டிலிருந்து ஒரு ஏடிஎம் கார்டை எடுத்து அரவிந்தின் கையில் கொடுத்தார். இதிலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் எடுக்க வேண்டும். அனன்யாவுக்கு பால் அல்லது மற்ற உணவுப் பொருட்கள் வாங்க வேண்டும். அரவிந்த் அப்பாவித்தனமாக கேட்டான், அப்பா, நீங்கள் ஏன் போகவில்லை? ராஜீவ் ஒரு நெடு மூச்சு விட்டார். ஏனென்றால் இன்று உலகம் உன்னை எப்படி பார்க்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியாத போது. இன்னொரு விஷயம், எதுவாக இருந்தாலும் கோபப்படக்கூடாது. அரவிந்தின் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. ஆனால் அவன் தலையசைத்தான். அனன்யா பசியால் அழுது கொண்டிருந்தாள். ராஜீவ் மகனின் தோளில் கை வைத்து, இந்த பயணம் பணம் எடுப்பதற்கு மட்டுமல்ல, புரிந்து கொள்வதற்கும் உள்ளது என்றார். சிறிது நேரத்திற்குப் பிறகு அரவிந்த் பழைய உடைகளை அணிந்து தனது அளவுக்கு பெரிய ரப்பர் செருப்புகளை காலில் அணிந்தான். அனன்யாவை கைகளில் தாங்கி தோளில் ஒரு சிறிய துணிப்பையை மாட்டிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினான். மெல்லிய மழைத்துளிகள் அவனது முடியை நனைத்தன. வீட்டிலிருந்து வங்கி வரை ஏறத்தாழ மூன்று கிலோமீட்டர் தூரம் இருந்தது. அரவிந்த் நடக்கத் தொடங்கினான். வழிப்பயணிகள் குடைகளை பயன்படுத்தி வேகமாக நடந்து சென்றனர். யாரும் அவனை கவனிக்கவில்லை. அப்பா ஏன் அப்படி சொன்னார் என்று யோசித்தபடி அவன் நடந்தான். ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு அவன் நகரத்தின் மிகப்பெரிய வங்கியின் கிளை முன்பு வந்து நின்றான். வங்கியின் மேல் பகுதியில் ஒளிரும் பி என்ற பெரிய லோகோ இருந்தது.
வெள்ளை சீருடை அணிந்த இரண்டு பாதுகாவலர்கள் வாசலில் நின்றனர். அவர்கள் அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் தங்கள் உரையாடலில் மூழ்கினர். அரவிந்த் தைரியத்துடன் உள்ளே நுழைந்தான். ஏசியின் குளிர்ந்த காற்று அவனது நனைந்த முகத்திலும் பழைய உடைகளிலும் பட்டு ஒரு நடுக்கத்தை உருவாக்கியது. உள்ளே மக்கள் அமைதியாக அமர்ந்திருந்தனர். சுத்தமான உடைகள், பளபளக்கும் காலணிகள், விலையுயர்ந்த பைகள், வாசனை திரவியங்களின் மணம் ஆகியவை வழியில் நிறைந்திருந்தன. அரவிந்தை பார்த்த சிலரின் முகபாவனை மாறியது. அருகில் அமர்ந்த ஒரு பெண் தன் பையை இறுக்கி பிடித்தாள். ஒரு ஆண் மூக்கில் கைக்குட்டை வைத்தான். இவர்களெல்லாம் எங்கிருந்து வருகிறார்கள் என்று யாரோ மெல்லக் கூறினர். அனன்யாவின் அழுகை இப்போது அனைவருக்கும் கேட்கும்படி இருந்தது. அரவிந்த் மெதுவாக கவுண்டரை நோக்கி நடந்தான். உள்ளே பயமும் பதற்றமும் இருந்தன. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த நாள் அவனது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பாடமாக இருக்கும் என்பது அவனுக்கு தெரியும். அவன் கவுண்டருக்கு முன் வந்து நின்றான். அனன்யா இன்னும் அழுது கொண்டிருந்தாள். அவளது சிறு கைகள் அரவிந்தின் சட்டையை இறுக்கிப் பிடித்தன. அரவிந்த் பாக்கெட்டிலிருந்து கார்டை எடுத்து மேசையில் வைத்தான். அக்கா, இரண்டாயிரம் ரூபாய் எடுக்க வேண்டும் என்று மெதுவாக கூறினான். கவுண்டரில் அமர்ந்திருந்த இளம்பெண் முடியை ஒதுக்கி கட்டியிருந்தவள் அவனை மேலிருந்து கீழாக பார்த்தாள். அவளது பார்வை முதலில் அவனது கிழிந்த பைஜாமாவை, பின்னர் அழுக்கடைந்த செருப்புகளை, கடைசியாக அழுது கொண்டிருக்கும் அனன்யாவின் முகத்தை நோக்கிச் சென்றது. அவளது உதடுகளில் ஒரு கேலி சிரிப்பு தோன்றியது. இது வங்கிதம்பி இலவச ரேஷன் கடை இல்லை. இந்த கார்டு உனக்கு எங்கே கிடைத்தது என்று சந்தேகத்துடன் கேட்டாள். அரவிந்த் தயங்கியபடி, இது என் அப்பாவுடையது அக்கா என்று கூறினான். ஊழியர் சிரித்தபடி கார்டை கையில் எடுத்தாள். இது ஒரு பொம்மை கார்டு இல்லையா? இதில் எங்கே பணம் இருக்கிறது? வரிசையில் நின்ற ஒருவர் கேலி செய்தார். இந்த பையனுக்கு இரண்டு ரூபாய் கொடுங்கள், மிட்டாய் வாங்கி சாப்பிடட்டும். சிலர் சிரித்தனர், மற்றவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டனர். அனன்யாவின் அழுகை இன்னும் அதிகமானது. ஆனால் அரவிந்த் மௌனமாக இருந்தான். அவன் கார்டை திரும்பப் பெற முயன்றானானால் அவள் கொடுக்கவில்லை. இங்கே நாடகம் ஆடாதே என்று கடுமையாக கூறினாள். அதே நேரத்தில் வங்கி மேலாளர் ராகவன் செட்டியார் தனது கண்ணாடி அறையிலிருந்து வெளியே வந்தார். நடுத்தர வயதுடைய தடித்த கண்ணாடி அணிந்த உரத்த குரலில் பேசும் ஒருவராக இருந்தார். கையில் ஒரு கோப்பு வைத்திருந்தார். இங்கே என்ன நடக்கிறது என்று அவர் ஊழியரிடம் கேட்டார். சார், இந்த பையன் இரண்டாயிரம் ரூபாய் வேண்டும் என்று சொல்கிறான். மடியில் ஒரு குழந்தை, உடைகள் அழுக்காக இருக்கின்றன, பிச்சைக்காரனைப் போல இருக்கிறான். இது அவனது அப்பாவின் கார்டு என்று சொல்கிறான். மேலாளர் புருவம் சுருக்கி அரவிந்தை உற்று பார்த்தார். இது ஒரு குற்றமாக இருக்கலாம் என்று உனக்கு தெரியுமா? இந்த கார்டு உன்னுடையது இல்லை, நீ பொய் சொல்கிறாய். அரவிந்த் வேகமாக, இது என் அப்பாவுடையது சார்.
அவர் எனக்கு கொடுத்தார் என்று கூறினான். மேலாளர் கோபத்துடன், பாதுகாப்பு இவனை வெளியேற்றுங்கள் என்றார். ஒரு பாதுகாவலர் முன்னே வந்தார். அவர் முகத்தில் ஒருவித அனுதாபம் இருந்ததுவானால் வேலையை முதன்மைப்படுத்த வேண்டியிருந்தது. பையா, இங்கிருந்து போ என்று மென்மையாக கூறினார். இது ஒரு சாதாரண இடம் இல்லை. அரவிந்த் கார்டை இறுக்கமாக பிடித்து, எனக்கு பணம் மட்டும் போதும். நான் பொய் சொல்லவில்லை என்று கூறினான். ஆனால் பாதுகாவலர் அவனது கையை பிடித்து மெதுவாக வெளியே தள்ளினார். வங்கிக்குள் இருந்த அனைவரின் கண்களும் அவனை நோக்கி இருந்தன. சிலரது முகத்தில் அனுதாபம் இருந்ததுவானால் பெரும்பாலோர் இதை ஒரு காட்சியாக பார்த்தனர். ஒரு முதிய பெண் மெதுவாக, இந்த ஏழைகளுக்கு பெருமை என்றால் என்னவென்று தெரியவில்லை என்று கூறினார். இந்த வார்த்தை அரவிந்தின் இதயத்தில் அம்பாகத் தைத்தது. வெளியே வந்து அவன் வாசலின் ஓரத்தில் தரையில் அமர்ந்தான். மழைத்துளிகள் இன்னும் விழுந்து கொண்டிருந்தன. அனன்யாவின் அழுகை காற்றில் கலந்தது. அரவிந்த் கார்டை இறுக்கமாக பிடித்திருந்தான். அது அவனது கடைசி நம்பிக்கையாக இருந்தது. அவனது மனதில் அப்பாவின் வார்த்தைகள் ஒலித்தன, என்ன நடந்தாலும் கோபப்படக்கூடாது. ஆனால் உள்ளே வார்த்தைகளால் விளக்க முடியாத வலியும் உதவியற்ற தன்மையும் இருந்தன. கதவின் கண்ணாடிக்கு அப்பால் மேலாளரும் ஊழியரும் தங்கள் வேலையில் மூழ்கியிருந்தனர், ஒன்றும் நடக்காதது போல. பாதுகாவலரும் தனது இடத்திற்கு திரும்பினார். ஆனால் உலகம் முழுவதும் அவனது பெருமையை கவர்ந்தது போல அரவிந்துக்கு தோன்றியது. அடுத்த நொடி அவனது வாழ்க்கையை மாற்றப்போகிறது என்று அவனுக்கு தெரியவில்லை. அதே நேரத்தில் ஒரு கருப்பு ஆடம்பர கார் வங்கி முன்பு வந்து நின்றது. கதவு திறந்தவுடன் காட்சி மாறியது. ஒரு ஆண் வெளியே இறங்கினார். கருப்பு சூட், பளபளக்கும் காலணிகள், விலையுயர்ந்த கைக்கடிகாரம், ஒழுங்காக வெட்டப்பட்ட முடிமுகத்தில் மரியாதையை உருவாக்கும் தீவிரம். அவர் மெதுவாக வங்கியை நோக்கி நடந்தார். ஆனால் அரவிந்தை பார்த்தவுடன் அவர் நின்றார். அவரது கண்களில் இருந்த கடுமை ஒரு நொடி உருகியது. உடனே அரவிந்தின் முன்முட்டி இறங்கி அமர்ந்தார். மகனே, எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று அவர் மென்மையாக கேட்டாரானால் அவரது குரலில் ஒரு வலிமை இருந்தது. அனன்யாவை இன்னும் இறுக்கமாக பிடித்தபடி அரவிந்த் மெதுவாக, அப்பா, நான் ஒன்றும் செய்யவில்லை. எனக்கு பணம் மட்டும் வேண்டியிருந்தது என்று கூறினான். இதை கேட்டு சுற்றியிருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். சற்று முன்பு வரை ஒரு அந்நியரைப் போல தோன்றிய அந்த நபர் அரவிந்தின் தந்தையாக இருந்தார். மைனஸ் சென்னையின் முக்கிய தொழிலதிபரான ராஜீவ்குமார். ராஜீவ் ஒரு கையால் மகனின் நனைந்த முடியை தடவி மற்றொரு கையால் அவனை எழுந்து நிற்க உதவினார். பின்னர் ஒன்றும் பேசாமல் அரவிந்தையும் அனன்யாவையும் அழைத்து வங்கிக்குள் நடந்தார்.
அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் வங்கியின் வளிமண்டலம் மாறியது. பாதுகாவலர் நேராக நின்றார். ஊழியர்கள் நாற்காலிகளில் நேராக அமர்ந்தனர். சில வாடிக்கையாளர்கள் ராஜீவை அடையாளம் கண்டனர், மற்றவர்கள் ஊகித்தனர். ராஜீவ் நேராக கவுண்டரை நோக்கி சென்றார். அவரது குரல் அமைதியாக இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தையும் வலிமையாக இருந்தது. என் மகனை இந்த நிலையில் வெளியேற்றியவர் யார்? வங்கிக்குள் மௌனம் தவழ்ந்தது. சற்று முன்பு உரத்து பேசிய மேலாளர் ராகவன் செட்டியார் இப்போது பதற்றத்துடன் இருந்தார். சார், இவன் உங்கள் மகன் என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று பதறியபடி கூறினார். ராஜீவ் எந்த பதிலும் கூறவில்லை. அவர் தனது மொபைல் போனை எடுத்து திரையை இயக்கி மேலாளரின் முன் வைத்தார். திரையில் கணக்கு விவரங்கள் இருந்தன. கணக்கு உரிமையாளர் அரவிந்த் குமார், இருப்பு எழுநூறு கோடி ரூபாய். இதை பார்த்தவுடன் மேலாளரின் முகம் வெளுத்தது. சற்று முன்பு கேலி செய்த ஊழியர் நாற்காலியில் உறைந்து போனாள். அருகில் இருந்த வாடிக்கையாளர்கள் ஆச்சரியத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ராஜீவ் மெதுவாகவும் தெளிவாகவும் கூறினார், உடைகளை வைத்து மனிதர்களை மதிப்பிடுபவர்களுக்கு மற்றொரு முடிவையும் காட்ட வந்திருக்கிறேன். அவரது கண்கள் மேலாளரின் கண்களை நேரடியாக பார்த்தன. அந்த நொடி வங்கி முழுவதும் மூச்சு அடக்கி நின்றது. அரவிந்த் அப்பாவின் கையை இறுக்கமாக பிடித்திருந்தான். இனி என்ன நடக்கப் போகிறது என்று அவனுக்கு தெரியும். கோபத்துடன் இல்லாமல் பெருமையுடனும் கண்ணியத்துடனும் அப்பா எப்படி அனைவருக்கும் பதிலளிக்கப் போகிறார் என்பதை அவன் பார்த்தான். உடைகளால் ஒருவரின் கண்ணியத்தை அளவிட முடியாது என்று ராஜீவ் கூறினார். நீங்கள் என் மகனை ஒரு அப்பாவி குழந்தையை கிழிந்த உடைகளை அணிந்ததற்காகவும் அழுது கொண்டிருக்கும் தங்கையை அழைத்து வந்ததற்காகவும் வெளியேற்றினீர்கள். அவன் கையிலிருந்த கார்டு பொய்யானது என்று சொன்னீர்கள். ஆனால் உங்கள் மனநிலையின் உண்மையான முகத்தை நீங்கள் காட்டிவிட்டீர்கள். அறையில் ஒரு கனமான மௌனம் நிலவியது. சற்று முன்பு கேலி செய்த வாடிக்கையாளர்கள் இப்போது கண்களை தாழ்த்தினர். ராஜீவ் ஒரு நொடி மேலாளரின் கண்களை நேரடியாக பார்த்தார். இன்று இந்த நொடி நான் இந்த கிளையிலிருந்து எனது அனைத்து நிதிகளையும் திரும்பப் பெறப்போகிறேன். ராகவன் செட்டியார் நாற்காலியில் கட்டப்பட்டவர் போல அமர்ந்திருந்தார். சார், இவ்வளவு பெரிய தொகையை திரும்பப் பெற எங்களுக்கு தலைமை அலுவலகத்திலிருந்து அனுமதி தேவை. அதற்கு நேரம் ஆகும். ராஜீவ் தனது மொபைலை காதுக்கு அருகில் வைத்தார். எனக்கு நேரம் இருக்கிறது. ஆனால் உங்கள் பெருமையை காப்பாற்ற உங்களுக்கு இல்லை. தலைமை அலுவலகத்துடன் இணைப்பு ஏற்பட்டவுடன் அவர் கூறினார், ஒரு மணி நேரத்திற்குள் முழு பணத்தையும் பணமாக இங்கே கொண்டு வர வேண்டும். மீதி எனது தனியார் வங்கி கணக்குக்கு மாற்றப்பட வேண்டும். மறுபுறம் முதலில் ஆச்சரியப்பட்டாலும் பேசியது ராஜீவ் குமார் என்று தெரிந்தவுடன் அவர்கள் உடனடியாக அறிவுறுத்தல்களை வழங்கினர். மேலாளரின் தொண்டை வறண்டு போனது. ஊழியரின் கைகள் கோப்புகளில் குழம்பின. பாதுகாவலர் மீண்டும் அரவிந்தை பார்த்தார்.
வங்கியில் இருந்த ஒரு பெண் முன்பு சிரித்தவள் இப்போது நேராக அமர்ந்து தனது மொபைலை பாக்கெட்டில் வைத்தாள். சிலர் இந்த காட்சியை மொபைலில் பதிவு செய்யத் தொடங்கினர். ராஜீவ் இன்னும் அமைதியாக நின்றார். ஆனால் அவரது கண்களில் உறுதி அனைவரையும் அசௌகரியப்படுத்தியது. இது பணத்தின் விஷயம் மட்டுமல்ல, இது கண்ணியத்தின் விஷயம். இன்று உங்களுக்கு ஒரு பாடம் கிடைக்கும், கண்ணியத்தை இழந்தால் பணத்துக்கு எந்த மதிப்பும் இல்லை என்று. அரவிந்த் அனன்யாவை மடியில் வைத்து அப்பாவின் அருகில் நின்றான். அவனது இதயத்தில் பெருமையின் ஒரு அலை கடந்து சென்றது. ஆனால் அப்பாவின் வார்த்தைகளை அவன் நினைவு கூர்ந்தான். கோபப்படக் கூடாது, கண்ணியத்துடன் பதிலளிக்க வேண்டும். வங்கியில் ஒருவித அழுத்தம் உணரப்பட்டது. ஒவ்வொரு நொடியும் வங்கியை சரிவை நோக்கி அழைத்து செல்வது போல அவர்களுக்கு தோன்றியது. ராஜீவ் மொபைலை வைத்து அரவிந்தை பார்த்து புன்னகைத்தார். மகனே, இப்போது இவர்கள் கற்றுக்கொள்வார்கள், உண்மையான வலிமை உரத்து பேசுவதில் இல்லை, மாறாக அமைதியாக முடிவெடுப்பதில் உள்ளது. மணி நேரங்கள் வேகமாக கடந்தன. வங்கியில் உள்ள அனைத்து ஊழியர்களும் தங்கள் நாற்காலிகளில் அமர்ந்து ஒருவித பயத்தை உணர்ந்தனர். மேலாளர் ராகவன் செட்டியார் அவ்வப்போது தனது கைக்கடிகாரத்தை பார்த்தபடி இருந்தார். சற்று முன்பு கேலி செய்த ஊழியர் இப்போது மௌனமாக மேசையில் விரல்களை தட்டி தலை குனிந்து இருந்தார். பாதுகாவலர் முதல் முறையாக தான் செய்தது வாழ்நாள் முழுவதற்கு ஒரு அவமானம் என்று உணர்ந்தார். இந்த சம்பவம் வங்கியின் சுவர்களுக்குள் மட்டும் நின்றுவிடவில்லை. கவுண்டருக்கு அருகில் வரிசையில் நின்ற ஒரு இளைஞர் இந்த சம்பவத்தை முழுவதும் தனது மொபைலில் பதிவு செய்திருந்தார். அரவிந்தின் கார்டு கொடுப்பது, ஊழியரின் கேலி, மேலாளரின் கோபம், பாதுகாவலர் அவனை வெளியேற்றுவது, பின்னர் ராஜீவ்குமார் உள்ளே வந்து மகனை அணைத்து கணக்கில் உள்ள பணத்தை காட்டுவது, வங்கியை முழுவதும் புரட்டி போடுவது ஆகியவையெல்லாம் அதில் இருந்தன. அந்த இளைஞர் இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராமிலும் ட்விட்டரிலும் பதிவேற்றினார். அழுக்கான உடைகள் அணிந்த சிறுவனை வங்கியிலிருந்து வெளியேற்றினர். அவன் ஒரு கோடீஸ்வர தொழிலதிபரின் மகனாக இருந்தான். உடைகளை மட்டும் பார்த்து மனிதர்களை மதிப்பிடுபவர்களுக்கு ஒரு பாடம். முதல் மணி நேரத்திலேயே வீடியோவுக்கு ஆயிரக்கணக்கான லைக்குகளும் ஷேர்களும் கிடைத்தன. மக்கள் வங்கி ஊழியர்களை கடுமையாக விமர்சித்தனர். வீடியோ வாட்ஸ்அப் குழுக்களிலும் வேகமாக பரவியது. ஒரு செய்தி சேனல் நிருபர் இந்த வீடியோவை பார்த்தவுடன் உடனடியாக ஒரு அறிக்கையை தயாரித்தார். மாலை செய்தியின் தலைப்பு இதுவாக இருந்தது: சிறுவனை பிச்சைக்காரன் என்று நினைத்து வெளியேற்றினர், தந்தை எழுநூறு கோடி கணக்கை மூடினார். தொலைக்காட்சி திரைகளில் அந்த காட்சி மீண்டும் மீண்டும் காட்டப்பட்டது. வங்கிக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த கருப்பு கார், ராஜீவ் குமாரின் உணர்ச்சியற்ற முகம், வெட்கப்பட்ட மேலாளர். செய்தி பரவியதும் வங்கியின் தலைமை அலுவலகத்திற்கு தொலைபேசி அழைப்புகளின் பெருக்கெடுத்தது. மூத்த மேலாண்மை உடனடியாக ஒரு அவசர கூட்டத்தை அழைத்தது. நாம் உடனடியாக மன்னிப்பு கேட்காவிட்டால் நமது பிராண்ட் மதிப்பு முற்றிலும் இல்லாமல் போய்விடும் என்று ஒருவர் கூறினார். ஆனால் அது ஏற்கனவே நடந்துவிட்டிருந்தது.
பிற்பகலில் நகரத்தின் பல பெரிய வாடிக்கையாளர்கள் தங்கள் கணக்குகளை மூடுவதற்கு விண்ணப்பித்தனர். நீங்கள் ஒரு குழந்தையிடம் இப்படி நடந்து கொள்ள முடியுமென்றால் நாளை எங்களிடமும் இது நடக்கலாம் என்று சிலர் கூறினர். இது பண இழப்பு மட்டுமல்ல, வங்கித்துறைக்கு ஒரு பெரிய சவாலாக மாறியது. ராஜீவ் குமார் வங்கியிலிருந்து திரும்பப் பெற்ற முழு தொகையையும் அனாதை இல்லங்களுக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் பயன்படுத்தினார். இந்த சம்பவம் நாட்டில் ஒரு பெரிய விவாதமாக மாறியது. அனாதை குழந்தைகள் பொம்மைகளை திறப்பதும் ராஜீவ் குமார் அவர்களுடன் தரையில் அமர்ந்து பெருமை இல்லாத மனிதநேயத்துடன் அவர்களை அணைப்பதும் சமூக ஊடகங்களில் வைரலானது. ராஜீவ் குமார் தனிப்பட்ட முறையில் அனுபவித்த வலியை பொது நன்மையாக மாற்றினார். தொலைக்காட்சி சேனல்கள் அவரை புகழ்ந்தன. தலைப்புகள் மாறின. ராஜீவ் குமார் தனிப்பட்ட அவமானத்தை பொது நன்மையாக மாற்றிய மனிதர். தொலைக்காட்சி தொகுப்பாளர்கள் கூறினர், இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுப்பது செல்வத்தின் மற்றும் வலிமையின் உண்மையான அர்த்தம் மற்றவர்களை தாழ்த்துவது இல்லை, மாறாக மற்றவர்களை உயர்த்துவது. இந்த சம்பவம் பல பள்ளிகளில் தார்மீக கல்வியின் ஒரு பகுதியாக கற்பிக்கப்படத் தொடங்கியது. அரவிந்தின் பள்ளியில் ஒரு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. முதல்வர் மைக்கில் கூறினார், நமது ஒரு மாணவன் பெரும்பாலான மக்கள் கோபத்தையும் பழிவாங்கலையும் தேர்ந்தெடுக்கும் ஒரு சூழ்நிலையில் பொறுமையையும் விவேகத்தையும் காட்டினான். அரவிந்த் மேடையில் வந்து கூறினான், வங்கியில் எல்லோரும் என்னை கேலி செய்தபோது எனக்கு கோபம் வரவில்லை. ஏனென்றால் அப்பா என்னிடம் சொல்லியிருந்தார், பழிவாங்கல் கண்ணியத்துடன் இருக்க வேண்டும், கோபத்துடன் இல்லை. நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் அதை உங்கள் நடத்தையின் மூலம் நிரூபிக்க வேண்டும். முதல்வர் ஒரு புதிய உதவித்தொகையை அறிவித்தார், அதிருஷ்ய இருப்பு உதவித்தொகை. இது பொருளாதார ரீதியாக பின்தங்கிய ஆனால் ஆத்மாபிமானமும் தைரியமும் உள்ள குழந்தைகளுக்கு வழங்கப்படும். இந்த செய்தியும் ஊடகங்களில் இடம் பிடித்தது. ராஜீவ்குமார் ஊடகங்களுடன் அதிகம் பேசவில்லை. அவரது பதில் ஒன்று மட்டுமே, நான் இதை சமூக ஊடகங்களுக்காக செய்யவில்லை. இது என் மகனுக்கு வாழ்க்கையில் மிக மதிப்புமிக்க பாடத்தை கொடுப்பதற்காகவே. இந்த கதை ஒரு தேசிய உதாரணமாக மாறியது. வங்கிகள், பள்ளிகள், பயிற்சி திட்டங்கள் ஆகியவற்றில் இது எதிரொலித்தது. ஒருவரை அவரது உடைகளால் அல்ல, இதயத்தால் மதிப்பிட வேண்டும். வங்கியை பொறுத்தவரை இது ஒரு சிறிய வாக்குவாதம் மட்டுமல்ல. எழுநூறு கோடி திரும்பப் பெறுதல், அந்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்தது வீடியோ வைரலானது. மைனஸ் இது வங்கித்துறையை முழுவதும் புரட்டி போட்டது. தலைமை அலுவலகத்தின் தலைமை நிர்வாகி கூறினார், இது பண இழப்பு மட்டுமல்ல, நமது பிராண்ட் மதிப்பின் முடிவும் கூட. ஒரு வாரத்திற்குள் வங்கியின் பங்குகள் இருபத்தைந்து விழுக்காடு குறைந்தன. சம்பவம் நடந்த சென்னையின் கிளை காலியானது. மேலாளர் ராகவன் செட்டியாரை இடைநீக்கம் செய்தனர். ஊழியரை உள்நாட்டு கிளைக்கு மாற்றினர். பாதுகாவலரை மீண்டும் பயிற்சிக்கு அனுப்பினர். பத்திரிகைகள் அந்த கிளையை அவமானத்தின் கிளை என்று அழைத்தன. ராஜீவ்குமார் தலைமை அலுவலகத்திலிருந்து வந்த மன்னிப்பு அழைப்புகளுக்கு பதிலளிக்கவில்லை. அவர் கூறினார், எனக்கு அமைப்பின் மீது கோபமில்லை.
மனிதநேயத்தை மறந்தவர்களின் மீது எனக்கு ஏமாற்றம் உள்ளது. இந்த வாக்கியம் சமூக ஊடகங்களில் மேலும் வைரலானது. கடைசியாக ஒரு விஷயம் தெளிவாகியது. ராஜீவ் குமாரின் பழிவாங்கல் பணத்தின் விஷயமாக இல்லை, மாறாக தார்மீகமான ஒரு தோல்வியாக இருந்தது. அது எந்த தொகையை விடவும் பெரியதாகவும் நிரந்தரமாகவும் இருந்தது. சென்னையில் ஒரு மாலை பொழுது. மழைக்குப் பிறகு மண்ணிலிருந்து எழும் மணமும் குளிர்ச்சியும் வழியில் நிறைந்திருந்தன. மறையும் சூரியன் வானத்திற்கு ஆரஞ்சு மற்றும் தங்க நிறத்தை அளித்தது. ராஜீவ் குமாரின் குடியிருப்பின் பால்கனியில் ஒரு சிறிய மர ஊஞ்சலில் அரவிந்த் அமர்ந்திருந்தான். அவனது மடியில் அனன்யா சுகமாக உறங்கிக் கொண்டிருந்தாள். சமையலறையிலிருந்து காஃபியின் மணம் வந்தது. ராஜீவ் இரண்டு கோப்பைகளுடன் காஃபியை எடுத்து வந்து பால்கனியில் வந்தார். ஒரு கோப்பையை மேசையில் வைத்து மற்றொரு கோப்பையில் ஒரு கவ்வு குடித்தார். மகனே, சோர்ந்து போயிருக்கிறாய் போலிருக்கிறது என்று ராஜீவ் கூறினார். அரவிந்த் ஒரு புன்னகையுடன், அப்பா, நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். வங்கியில் எல்லோரும் என்னிடம் மோசமாக நடந்து கொண்டபோது நான் ஏன் கோபப்படவில்லை? எனக்கு கத்தியிருக்கலாம், பதிலளித்திருக்கலாம். ஆனால் நான் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பாவும் அமைதியாக ஒரு முடிவு எடுத்தார். ராஜீவ் மகனை பார்த்து புன்னகைத்தார். மகனே, உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். ஒருவர் தனது வலிமையை மற்றவர்களை தாழ்த்துவதற்கு பயன்படுத்துபவர். மற்றவர் தனது வலிமையை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதற்காக சேமித்து வைப்பவர். நாம் செய்தது இரண்டாவது வழி. ஆனால் அப்பா, யாராவது நம்மை வலிக்கச் செய்தால் திருப்பி தாக்குவது சரியில்லையா என்று அரவிந்த் குழப்பத்துடன் கேட்டான். பழிவாங்குவது எளிது மகனேயானால் பொறுமையாக இருப்பது கடினம். கோபத்தில் பதிலளிக்கும்போது நீயும் அவர்களைப் போலவே ஆகிவிடுவாய். ஆனால் கண்ணியத்துடன் பதிலளிக்கும்போது நீ வெற்றி பெறுவது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு ஒரு கண்ணாடியாகவும் மாறுவாய். காஃபியின் ஆவி மெதுவாக வழியில் கலந்தது. அனன்யாவின் மெல்லிய மூச்சு அவர்களுக்கு இடையே ஒரு அமைதியான மௌனத்தை உருவாக்கியது. வங்கியில் இருந்தவர்கள் உன்னை உனது உடைகளாலும் சூழ்நிலைகளாலும் மதிப்பிட்டனர், உனது இதயத்தால் இல்லை. ஆனால் உனது நடத்தையால் நீ யார் என்பதை அவர்களுக்கு காட்டிவிட்டாய். அதுதான் உண்மையான வலிமை என்று ராஜீவ் கூறினார். அப்பா, நான் பெரியவனாகும்போது ஒரு ஏழை என்னிடம் உதவிக்கு வந்தால் நான் ஒருபோதும் அவர்களை விரட்ட மாட்டேன் என்று அரவிந்த் மென்மையாக கூறினான். ராஜீவ் புன்னகைத்தார். இந்த வாக்குறுதியை உலகத்திடம் செய்யாதே, உன்னிடமே செய். ஏனென்றால் இது உனது ஆளுமையின் வாக்குறுதி. காஃபி குடித்து முடிந்திருந்ததுவானால் அந்த மாலை பொழுதின் உரையாடல் அரவிந்தின் இதயத்தில் என்றென்றும் பதிந்திருந்தது.